tirunelveli வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் melapalayam அம்பிகாபுரம் ஆதி திராவிட பிரைமரி பள்ளியில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. இம்முகாமில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக கண் பரிசோதனை, கண் புரை சோதனை, தலைவலி போன்றவற்றிற்கு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இம்முகாமில் உடல் பருமன் மற்றும் இரைப்பை குடல் லேசர் அறுவை சிகிச்சை நிபுணர் Melapalayam பேரியாஸ் கிளினிக் டாக்டர் கிறிஸ்டோபர், அரசு பதிவு பெற்ற பொதுநல மருத்துவர் டாக்டர் இளவரசன், தோல் நோய் சிறப்பு மருத்துவர் டாக்டர் பிச்சாஷினி மீனா, மகப்பேறு மற்றும் மகளிர் நோய் சிறப்பு மருத்துவர் மற்றும் tirunelveli அரசு மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஸ்ருதி, பல் மற்றும் முகம் தாடை சீரமைப்பு நிபுணர் டாக்டர் விமல் ஜோசப் தேவதாஸ் ஆகிய டாக்டர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிகிச்சைகள் அளித்தனர். முகாம் ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகம் melapalayam பகுதி நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.